நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. புகைப்பிடித்தல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பத்துலேருந்து பன்னிரெண்டு வருடங்கள் அவனோட ஆயுட்காலத்துலேருந்து குறைச்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு எட்டு வினாடிக்கும் ஒரு முறை புகைப்பிடித்ததுனால ஒருத்தர் இறக்கிறார் அப்படிங்கிறதும் இந்த ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான சில வைட்டமின்களையும் மினரல்ஸையும் வந்து குறைச்சிது. இந்த நிக்கோட்டின் வந்து அதிகமாக நம்ம உடம்புல சேரும் பொழுது நம்ம லங்ஸ் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேவையான அந்த வைட்டமின் சியோட அளவை வந்து குறைச்சிருது. அதே மாதிரி நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் ஏயோட அளவும் வந்து குறைய ஆரம்பிச்சிது. இந்த வைட்டமின் சியோட அளவு குறையும் பொழுது தான் அவங்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், நுரையீரலில் வந்து தொற்றுக்கள் வந்து உண்டாகுது, அடிக்கடி இருமல் உண்டாகிறது. ஈவன் ஸ்மோக்கிங்கை நிறுத்தின பிறகு ஒரு பத்து வருடங்கள் கழித்து கூட அவங்களுக்கு நுரையீரலில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்மோக்கிங் ஆல்ரெடி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்மோக்கிங்கை நிறுத்தினவர்களாக இருந்தாலும் சரி, வைட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய ஜூஸஸை வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி செய்த சில ஆராய்ச்சிகளில் ரெகுலராக வைட்டமின் சி இருக்கிற மாதிரியான ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய டிஷ்யூவில் இருக்கக்கூடிய ஆக்சிடேஷன் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த ஆராய்ச்சிகள்லாம் சொல்லுது. ஸோ ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்மோக்கிங்கை நிறுத்தினவங்களா இருந்தாலும் சரி, ஸோ இந்த ஜூஸை வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த ஜூஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, மாதுளை, கேரட், எலுமிச்சை, இஞ்சி. இந்த கேரட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஸோ கேரட்டில் வந்து வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் சியும் வந்து அதிகமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த பீட்டா கரோட்டினாய்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து வைட்டமின் ஏக்கான அந்த ப்ரிகாசர்ஸ். ஸோ நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அந்த வைட்டமின் ஏயோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு நம்ம இஞ்சி வந்து எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட. ஸோ அரை எலுமிச்சை அளவுக்கு நம்ம வந்து ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து கேரட்ஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை எலுமிச்சை, இது கூட இந்த ஆரஞ்சு பகுதிகளையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மாதுளையும் வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதுளை இருக்கக்கூடிய அந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ இது வந்து நுரையீரல் பகுதிகளுக்கு தேவையான அந்த எலாஸ்டிசிட்டியை வந்து கொடுக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து இதை நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்மோக் பண்ணவங்க இல்லை ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை ரெகுலராக எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த வைட்டமின் சி, வைட்டமின் ஏ சத்து கிடைக்கும் பொழுது தான் அவங்களுடைய நுரையீரல் வந்து கொஞ்சமாவது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூஸை வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஆனால் ஸ்மோக்கிங்கை நிறுத்துறது ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த ஜூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.